Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Notification வருவதற்கு முன்னாடி ஏன் படிக்கணும், அதுக்கான ரீசன் என்ன, ஏன் அதை கண்டிப்பாக படிக்கணும் சார், ஏன் எதுக்காக நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே படி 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 படின்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் பேட்ச் அந்த டெஸ்ட் பேட்ச் இந்த வீடியோ அந்த வீடியோ ஏன் போடணும், எதுக்காக உங்களை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணணும், அந்த காரணத்தை தான் பார்க்க போகிறோம். நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி படித்தா இவ்வளோ விஷயம் இருக்குதா, அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தான். சும்மா தெரியாமல் வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி படிக்கிறதெல்லாம் சும்மா மித்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அலையக்கூடாது, ஓகேங்களா? அப்போ நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி படித்தா இவ்வளோ விஷயங்கள் நமக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஒரு 4-5 கண்டிஷன்ஸ் இருக்குது, அது பார்க்கணும். ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் எப்போ டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்கன்னா ஏப்ரல் குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் நோட்டிஃபிகேஷனும் ஜூலையில் வந்து எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 7-8 கண்டிஷன் பார்க்குறோம். மூணு மூணாக ஒரு ஸ்லைடில் எழுதி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் என்ன எழுதி போட்டிருக்கேன்னா சிலபஸ் கம்ப்ளீஷன் அப்படின்னு எழுதி போட்டிருக்கேன். என்ன சிலபஸ் கம்ப்ளீஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு TNPSC Group 4 தான் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப லோ லெவல் எக்ஸாமினேஷன்னா TNPSCயில் Group 4 தான். அந்த Group 4உடைய சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே கண்டிப்பாக ஃபுல்லி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே எக்ஸாமுடைய டஃப்னஸ் லெவல் அந்த லெவலை வச்சு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே தாராளமாக ஒரு 6 மாதமாவது ஆகும், ஓகேங்களா? சும்மா படிக்கணும்னா 3 மாதம் 4 மாதத்துக்கு கூட படிச்சிடலாம். கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு 90-100 நாள் எக்ஸாம் இருக்கும், அதுக்குள்ளே முடிக்கணும்னா முடிக்கலாம். ஆனால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். ஒவ்வொரு சிலபஸையும் எங்கெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு ப்ராக்டிஸ் போட்டு கம்ப்ளீட்டாக பா முடிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு திருப்தியாக சொல்லக்கூடிய அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணணும்னா அதுக்கு தாராளமாக ஒரு 6 மந்த்ஸாவது கம்பல்சரி தேவைப்படும், ஓகேங்களா? ஒரு கிளாஸ் கவனிக்கணும், படிக்கணும், அதை ரிவிஷன் பண்ணணும், அந்த டாப்பிக்கு டெஸ்ட்டு போடணும், ஃபுல் டெஸ்ட் போடணும், ரிவிஷன் டெஸ்ட் போடணும், எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. அப்போ சிலபஸ் கம்ப்ளீஷன் அப்படிங்கிற விஷயத்துக்கு நமக்கு நோட்டிஃபிகேஷன் முன்னாடி தான் ஆரம்பிச்சாகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் 3 மாதம் 4 மாதம்ங்கிறதே பெரிய விஷயம். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் 3 மாதம் தான் நார்மலான விஷயம். எப்போவுமே 90 நாள் 100 நாளுக்குள்ளே வந்து எக்ஸாமே வந்து ஒரு சில டைமில் ரொம்பவும் கம்மியாகவும் நடந்திருக்கு 90 நாளுக்குள்ளேயும். அப்போது சிலபஸ் கம்ப்ளீஷன் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதை கம்ப்ளீட் பண்ணோம்னா நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒரே ஆப்ஷன் என்னதான், நம்ம வந்து நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி படிக்கணும் ஒன்று. அடுத்து காம்படிஷன், காம்படிஷன் பாஸ் காம்படிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போது நிறைய காம்படிஷன் இருக்குது. எவ்வளோ காம்படிஷன் இருக்கும் சார்? ஒரு 10,000 பேர் போஸ்டிங்கு, ஓகேங்களா? எத்தனை பேர் அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் போன தடவை மட்டுமே 20 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அப்ளை பண்ணுறாங்க. அதுக்குன்னு எல்லாருமே உட்காந்து படிப்பாங்களா? அது கிடையாது. ஆனால் படிக்கிறவங்களுடைய கவுண்டிங்னு எடுத்து பார்த்தீங்கன்னா தாராளமாக 50,000க்கு மேலே படிப்பாங்க. ஓகேங்களா? ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக உட்காந்து இறங்கி படிப்பான் பாரு, அவன் ஒரு 20,000 30,000 பேராவது இருப்பான். அப்போ அவனு தான் நம்ம காம்படிஷன் நம்ம நினைக்கணும். ஓகேங்களா? அதுவும் நான் நல்ல ரேங்க் எடுக்கணும், விஏஓ போஸ்டிங் எடுக்கணும், அப்போ வேறு வழியே இல்லை. 10,000 பேர் காம்படிஷன் இருப்பான் உனக்கு. அந்த அளவுக்கு நீ காம்படிஷன் படிக்கணும்னா அவன்லாம் ஆல்ரெடி அவங்க அந்த கேட்டகரி பீப்புள் தான் போன தடவை இப்போ எக்ஸாம் நடந்து முடிஞ்சதா அந்த அட்டம் ஒரு அட்டம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்க லெவலுக்கு நம்மளும் போயிட்டு அந்த காம்படிஷனில் ஓடணும்னா அவங்களுக்கு முன்னாடியே நம்மளும் படிச்சிருக்கணும். அவங்க எப்படி ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் ப்ரியராக ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் முன்னாடி ஆரம்பிக்கணும். அடுத்து ஹை ரேங்க், இது ஒரு எல்லாருக்குமே ஒரு கனவாக இருக்கும். குரூப் 4 எழுதி ஒருத்தர் படிக்கிறான்னா சும்மா குரூப் 4 வேலை ஏதோ ஒரு வேலை அப்படின்னு படிக்கிறது ஒரு 10ல் ஒரு 4-5 பேர் தான் இருப்பான். மீதி 5 அல்லது 6க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து எப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நான் விஏஓ ஆகணும், ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆகணும். ஓகே, இந்த மாதிரி ஹை போஸ்டிங் நினச்ச போஸ்டிங்ஸை வந்து அடையணும். குரூப் 4லையாவது, குரூப் 2 தான் அடைய முடியாத, குரூப் 4 நினச்ச போஸ்டிங்ஸ் அடையணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ அந்த ஹை ரேங்க்குக்கு நம்ம சும்மா வந்து கடைசி நேரத்தில் தான் படிச்சுக்கிட்டு வந்து ஹை ரேங்க் எடுக்க முடியாது. ஏன்னா கடைசி நேரத்தில் படித்து என்ன ஓரளவுக்கு பாஸோ அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு அந்த மார்க்கை டச் பண்ணியிருந்தால் அவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இன்னும் ஒரு 10-20 நாள் எக்ஸ்ட்ரா இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு நல்ல ரேங்க் எடுத்திருப்பேனே, இன்னும் ஒரு மாதம் இருந்திருந்தால் நான் நல்ல ரேங்க் எடுத்திருப்பேனே, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அப்போ ஹை ரேங்க் எடுக்கணும் அப்படின்னா கம்பல்சரி நமக்கு என்ன செஞ்சாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி தான் படிச்சாகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச். எப்போவுமே எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்தீங்கன்னாலும் சரி, எஸ்எஸ்சி, பேங்கிங்கு, ஆர்ஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, எந்த பேங்க் எக்ஸாமும் எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி படிக்கிறதுக்கு தாண்டி ஒரு டெஸ்ட் பேட்சை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். Topic wise test, revision test, full test, இந்த மாதிரி டெஸ்ட்டு நிறைய கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்போ நீங்கள் அதை நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி படிக்கிறதுடைய ப்ளஸ்ஸு, நம்ம நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடியே கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அப்போது நம்ம ஒரு டெஸ்ட் பேட்சை முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒரு டெஸ்ட் பேட்சை நம்ம என்ன செய்யணும், முடிச்சிருக்கணும். அப்போது நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி படிக்கிறதுடைய லாபம் நம்ம ஒரு டெஸ்ட் மேட்சை கம்ப்ளீட் பண்ணி வச்சுருப்போம், அது ஒரு பாசிட்டிவ். ஓகேங்களா? ரைட். அடுத்து நிதானமாக படிக்கலாம், டைம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இன்னையிலேருந்து கணக்கு போட்டிங்கனாலே 7-8 மாதம் இருக்குது. இப்போ இந்த டிசம்பர் மாதம் தான், அப்போ 7-8 மாதம் இருக்குது. அப்போ இவ்வளோ நாட்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் நிறைய இருக்கிறதுனால நம்ம ஹரியரியாக உட்காந்து படிக்க வேண்டிய தேவை கிடையாது. ரொம்ப நிதானமாகவும் பொறுமையாகவும் உட்காந்து படிக்கலாம், டைம் நிறைய இருக்கிறதுனால. இதே இது டைம் 3 மாதம் தான் இருக்குது, இவ்வளோ பெரிய சிலபஸ் முடிக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சா டைம் அர்ஜென்ட்டாகவும் பதற்றமாகவும் நிறைய நிதானத்தை நம்ம இழப்போம். ஓகேங்களா? அப்போ நிதானம் கண்டிப்பாக முக்கியம் படிக்கும்போது. அந்த நிதானம் நம்ம முன்கூட்டியே படிக்கும்போது நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து ரிவிஷன். எப்போவுமே ஃபஸ்ட் அட்டம்ப்டில் படிக்கக்கூடிய பசங்க பண்ணக்கூடிய தப்பு, படிப்போம், டெஸ்ட் எழுதுவோம், ஆனால் ரிவிஷன் பண்ணியிருக்கவே மாட்டோம். அந்த ரிவிஷன் ஒழுங்காக பண்ணாதனால தான் எனக்கு போன அட்டம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. 10ல் 4 பேராவது பாஸ் பண்ணவங்க சொல்லுவோம். அப்போது அந்த ரிவிஷன் பண்ணணும்னா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பாயிண்டே அதுதான். ஃபஸ்ட்டு சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் ஒரு 3-4 மாதத்தில். அப்படி பண்ணாதான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஏதோ ரிவிஷன் பண்ணுற மாதிரியே கடைசி ஒரு 2 மாதம் 1 மாதமாவது ரிவிஷன் பண்ணுவதற்கான டைமாக எடுத்துக்கலாம். ஓகே, அப்போ ரிவிஷன் பண்ணுவதற்குனா நம்ம நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி படிக்கணும். அடுத்து லாஸ்ட் 2 பாயிண்ட்ஸாக வீக் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். ஒரு சில பேர், அதுவும் மெயினாக குரூப் 4 எடுத்துட்டிங்கன்னா ஒரு 10ல் ஒரு 3-4 பேருக்கு மேக்ஸ் அறவே வராது சார், எவ்வளவோ போட்டு பார்த்துட்டேன் வரவே மாட்டேங்குது, 25 கொஷின் வேறு கேட்குறாங்க, 10 கொஷின் 5 கொஷினாக பரவாயில்ல போய் தொலைது விட்டுறலாம், 25 கொஷின் கேட்குறாங்க, வேறு வழியில் போட்டதுனா ஆகணும். 25 கொஷினில் நீ 15 கொஷின் போட்டால் அவுட் ஆஃப் காம்படிஷன் தான், கம்பல்சரி 20க்கு மேலே போட்டால் தான் நீ காம்படிஷனுக்குள்ளேயே இருப்ப. அப்போது மேக்ஸு வீக்காக இருக்கா, திருப்பி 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 நம்ம என்ன செய்யணும், போட்டு பார்த்தே இருக்கணும். இப்போ வீக் சப்ஜெக்டை நம்ம டைம் எடுத்து பண்ணணும் அப்படின்னா நமக்கு அதுக்கு டைம் வேணும். அப்போ டைம் இருக்கிறதுனால நம்ம இந்த டைமே நம்ம வீக்கான சப்ஜெக்டை கவர் பண்ணிக்கலாம். அடுத்து மிஸ்டேக்ஸ். ஃபஸ்ட்டு தடவை படிக்கும்போதும் சரி, நம்ம எப்போ ஃபஸ்ட்டு எந்த ஒரு எக்ஸாம், புதுசான எக்ஸாமுக்கு, எந்த எக்ஸாமாக இருக்கட்டுமே, ஸ்கூலில் கூட தான் படிக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக என்ன செய்வோம், படிக்கும்போது நிறைய தப்பு பண்ணுவோம். சார் இதை இப்படி படிக்கணுமோ, ஓஹோ இந்த கொஸ்டினை வந்து நம்ம இப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டம்ப்ட் நம்ம கொடுக்கும்போது தான் அதுலேருந்து நிறைய நம்ம மிஸ்டேக்ஸை வந்து உணர்வோம். அப்போ அந்த மிஸ்டேக்ஸ்லாம் நமக்கு தெரியணும்னா நம்ம அதுக்குரிய போதிய டைம் டியூரேஷனை வந்து நம்ம அதை எடுத்துக்கணும், படிச்சிருக்கணும். அப்போ மிஸ்டேக்ஸை ரியலைஸ் பண்ணுறதுக்கான டைமாகவும் இந்த நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். அப்போது இவ்வளவு கண்டிஷனுக்காக மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி படிக்க போகிறீங்க. திருப்பி மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி படித்தா இவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது, லாபமாக இருக்குது, நம்ம பக்கம் சாதகமாக இருக்கும். இதே நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சிருந்தா நிறைய விஷயம் நான் இப்ப இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்காது, உங்களுக்கு அப்படியே அகைன்ஸ்டாக இருக்கும். டைம் இருக்காது, நிதானமாக இருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் பேட்ச் ஒழுங்காக போட முடியாது. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வீக்கான சப்ஜெக்ட் கவர் பண்ண முடியாது. அப்புறம் ஏகப்பட்ட கண்டிஷனை வந்து அப்படியே விட்டு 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 விட்டா போயிடும். ஓகேங்களா? அதனால் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி தான் படிக்கிறது தான் பெஸ்ட்டு. அந்த ஆப்ஷனையே நீங்களும் செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.